வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை காணப்படுது. அதே போல் கடந்த 5 நாட்களாக ஏற்றங்கள் எதுவுமே இல்லாமல் தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் இந்த வாரம் முழுவதும் சரிவதற்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளி விலை பார்க்கலாம். ஒரு கிராம் நேற்றுக்கு வந்து 93 ரூபாய் 50 பைசா வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 93 ரூபாய் 40 பைசாவா இருக்கு. 8 கிராம் 748 இருந்தது. 80 பைசா விலை சரிஞ்சு 747 ரூபாய் 20 பைசாவா இருக்குது. ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இதுல சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2500, சரிவுன்னு பார்க்குறப்போ வந்து 7500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 24 தங்கம் ஒரு கிராம் 7303 இருந்தது. 1 ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு 7302 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,424 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,416 இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை நிலவரப்படி 8 ரூபாய் சரிவில் காணப்படுது. சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 24 தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1900, சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3850 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலையில 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6694 தேதி நேரத்துக்கு இன்னைக்கு ஒரு கிராம் காலை நிலவரப்படி 1 ரூபாய் சரிஞ்சு 6693 இருக்கு. 8 கிராம் 53,552 இருந்தது. காலை நிலவரப்படி 8 ரூபாய் விலை சரிஞ்சு 53,544 இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள். அதாவது ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1850 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக 3750 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 22 தங்கத்தோட விலையில இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் கிடுகிடுன்னு உயர்ந்த உலக சந்தையில தங்கத்தோட விலை இந்த வாரம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சரிவிலேயே காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை சரியிறப்போ அது உலகம் ஃபுல்லாகவே எதிர்க்கு, அது வந்து இந்தியாவிலையும் எதிரொலிச்சிட்டு இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் $5 சரிந்து காணப்படுகிறது. காலை நிலவரத்தில் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. இது இன்று காலை நிலவரப்படி சரிவில் காணப்படும் தங்கம் விலையும் வெள்ளியின் விலையும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நாம் தங்கம் வெள்ளியின் விலையில் தொடர் சரிவுகளையே எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த வாரம் தொடக்கத்திலிருந்தே நமக்கு தங்கத்தின் விலை தொடர் சரிவிலேயே காணப்படுகிறது. இனி வரும் நாட்களில் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை மட்டும் அல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. நமக்கு இன்று 83 ரூபாய் 97 பைசாவில் காணப்படுகிறது. இந்த வாரத்தில் எப்படியும் 84 ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை நாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.